நாம பிடிச்ச மிகப்பெரிய கட்டா மீன், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோ பக்கத்தில் ஒரு ரொம்ப பெருசு இன்னைக்கு நமக்கு கிடைச்ச கட்டா மீன். அதை நம்மளோட உறவு ஒரு ஆள் லேலம் போட போறாரு. பார்ப்போம் என்ன விலை வேற போகுதுன்னு. லேலத்தை தொடங்க உறவுகளை.
என்ன விളിச்சாடா? ஆ ஆயிரம் விളിச்சதேன். ஆயிரம் கட்டா விலை கட்டா ஆயிரம்.
ஆயிரத்தி நூறு,
ஆயிரத்தி நூறு கேட்டிருக்காரு அண்ணா. ஆயிரத்தி ஒரு நூறு ஐம்பது இல்லை இருநூறு கோட்டி உயிரோட இருக்குது.
உயிரோட இருக்கு, கேட்டு வாங்கய்யா.
இப்ப பிடிச்சது யாத்திரத்தோட கிடக்குது.
உயிரோட இருக்கு கட்டா, இப்ப துடிக்குது, சாகல
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, நானூறு கேட்டிருக்காரு அண்ணன் சரவணன்.
நானூறு, நானூற்றம்பது,
நானூற்றம்பது அண்ணன் டைட்டஸ். நானூற்றம்பது, நானூற்றம்பது. அல்வின் அண்ணா அறுநூறு கேட்டிருக்காரு. ஆயிரத்தி அறுநூறு.
பாருங்க.
நெல்சன் ஆயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு.
உயிரோட தான் உயிரோட இருந்து நல்லா கேளுங்க உறவுகளே.
கூடண்டா ஆயிரத்தி எண்ணூறு ஒன்று, ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டு, எண்ணூற்றம்பது அண்ணன் டைட்டஸ் கேட்டிருக்காரு.
எண்ணூற்றம்பது.
கூடண்டா சரி நெல்சன் ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரம்,
ஏ கறி கொடுங்கப்பா, கறி கொடுங்கப்பா.
ரெண்டாயிரம், மூணு தரம்
ரெண்டாயிரம் மூணு தரமா ரெண்டாயிரத்துக்கு விலை முடிஞ்சிருக்கு. சரி உறவுகளே,
ஆனால் நெல்சன் எடுத்திருக்காப்புல.
விலை ஏலம் ஒழிச்சதெல்லாம் இருக்கட்டும். வாங்க உறவுகளே, நாம காசை கொடுத்தாது இந்த மீனை நாம பயந்தெடுக்கிறோம். வாங்க உறவுகளே, எல்லாருக்கும் எல்லாருக்கும் தான் இந்த மீன் நாம வெட்டி பங்கு வச்சு எடுக்கலான்னு போறோம் உறவுகளே. பாய்.